சிவாய நமக. நம்ம சிவபித்தன் சேனல் வீடியோவை எல்லாரும் மறக்காம நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவா மனிதனாக பிறந்து விட்டாலே பிறரை பார்த்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் பொதுவாகவே வந்து விடுகிறது. அந்த வாழ்தல் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டோன்னா அது பெரும் கேள்விக்குறியாகவே அமைந்து விடுகிறது. நமக்காக கிடைத்த வாழ்க்கையை நம் போக்கிலே வாழ வேண்டும், நம் எண்ணங்களுக்கு ஏற்ப வாழ வேண்டும். பிறரை பார்த்தோ பிறர் சொல்கிறார்கள் என்ற காரணத்திற்காகவோ வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் அதுல ஒரு பிரயோஜனமுமே இருக்க போவதில்லை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அடியேன் இதை குறிப்பிடுவதற்கான காரணம், இந்த மனதிலே இருக்கக்கூடிய ஒரு எண்ணம், அவர்கள் அப்படி வாழ்கிறார்கள், அவர்கள் ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா பேரும் புகழோடு இருக்கிறாங்க, இப்படியே நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம் என்றால் வாழ்க்கை முழுவதுமே இப்படியே தான் கடந்து போய்விடும் அப்படிங்கிறத மனசுல தெளிவா தெரிஞ்சுக்கங்க. இறைவன் நமக்கு கொடுத்த வாழ்க்கை, சிவபெருமான் நமக்கு கொடுத்த வாழ்க்கை அப்படிங்கிறது நாம் நாமாக வாழ்வதற்கு நமக்கென்று ஒரு தனித்துவம் எப்பொழுதுமே உண்டு. அந்த தனித்துவத்தை நாம் அறிந்து வைத்திருக்கிறோமா அப்படின்னு கேட்டா அதுதான் பெரிய கேள்விக்குறியா வந்து நிக்குது. காரணம் என்ன? அது என்னானே யாருக்குமே தெரிவதில்லை. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் யாரும் முயற்சி செய்வதில்லை. அப்படியே செஞ்சாலும் அதை பாதியிலேயே விட்டுறோம். அது முழுமையா தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் நம்ம எதுக்காக பிறந்தோம், நம்முடைய தனித்துவம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஒருத்தர் ஒரு வீடு கட்டிட்டா அவரை மாதிரி நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஒருத்தர் ஒரு வாழ்க்கையில வெற்றி பெற்றுட்டா அவரை மாதிரி நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனதுக்குள்ள எழுகிறது. இது சாதாரணமாக ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக உண்டாகிவிட்டால் பரவாயில்ல, அது ஒரு பொறாமையாக மாறும் பொழுது நம்முடைய தனித்தன்மை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த தனித்தன்மையை போக்கி விடுகிறது. இது இயல்பான வாழ்க்கையில் மட்டும்தான் நடக்குதா? யோசிச்சு பாருங்களேன். சாதாரண மனிதர்களுக்கு மட்டும்தான் இது இருக்கா? ஒருத்தருடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்படுறது, அல்லது அவங்கள மாதிரி நம்ம இல்லையே, அவங்கள மாதிரி நம்ம கார் வாங்கலையே, அவங்கள மாதிரி நம்ம சம்பாதிக்கலையே, இந்த மாதிரி எண்ணம் சாதாரண மனிதர்களிடம் மட்டும்தான் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா, இப்ப இந்த தெய்வ நிலையை நோக்கி செல்கிறார்கள் அல்லவா சித்தர்கள், மகான்கள், இவர்களை பார்த்து எல்லாம் நம்மளுக்கு ஒரு அங்கலாய்ப்பு ஏற்படும். ஏற்படுகிறதா இல்லையா? இவர்களுக்கெல்லாம் சிவபெருமான் இப்படி ஒரு கொடுப்பனையை கொடுத்திருக்கிறாரே, நமக்கு கொடுத்திருக்கிறாரா, நமக்கு கொடுக்கவில்லையே அப்படிங்கிற அந்த ஒரு மனத்தாங்கல் அல்லது ஒரு ஏக்கம் ஒரு மனதிற்குள்ளே இருந்து கொண்டேதான் இருக்கிறது. எப்ப? ஆரம்ப காலகட்டத்தில். ஏன் இருக்கிறது? பிறரை மட்டும் பார்க்கிறோம், அந்த இன்பத்தை உடனடியாக அடைய வேண்டும் என்ற ஏக்கம் நமது மனதிற்குள் ஏற்படுவதன் காரணமாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. பிறரை பார்த்து ஆன்மீகத்திலே அவரை போல் இல்லையே, இவரை போல் இல்லையே அப்படிங்கிற ஏக்கம் சாதாரணமாகவே வந்துவிடும்.
அப்ப தெளிவா தெரிஞ்சுக்குங்க, பக்தி மார்க்கத்துல நம்ம இன்னும் காலெடுத்தே வைக்கல அப்படிங்கறத அதனுடைய அடிப்படை அர்த்தம். நமக்கு அந்த ஆசை இருக்கிறது, இறைவனை அடைய வேண்டும் என்ற ஆசை, இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை உங்களுக்குள் ரொம்ப அதீதமாக இருக்கிறது. அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அதனுடைய அடிப்படை தெரியாமல் நாம் சென்று விட்டோம் அப்படிங்கிறது அதுல உண்மை. இறைவன் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது இல்லை. நம்ம கையே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 5 விரலும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். அதே போலதான் வாழ்க்கை என்பது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கண்டிப்பாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. நம்ம ஆன்மீகத்துல ஒரு உயரிய நிலையை அடைந்தவர்களை பார்த்து பொறாமை கொள்வதில் அர்த்தமே கிடையாது. அவர்களைப் போல் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் வளர்த்து கொள்ளவும் கூடாது. நமக்கான வாழ்க்கை இறைவன் கொடுத்திருப்பார். நாம் அந்த ஆன்மீகத்திலே முன்னேறுவதற்கான ஒரு வழியையும் இறைவன் வைத்திருப்பார். அவ்வழியைத்தான் நாம் தேடி அடைய வேண்டுமே தவிர இவர்களைப் போல் இதே போல் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை எல்லாம் உதறிவிடும் பொழுதுதான் நம்ம ஆன்மீகத்துல ஒரு படிநிலையை தாண்டி செல்கின்றோம். ஒரு படிநிலையை தாண்டி செல்கின்றோம். மாறாக அவரை போலவே நான் இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க ஒருத்தரை முன்மாதிரியா எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும் போது அவர் செய்ததவே திரும்ப திரும்ப செய்யும் பொழுது அவருக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ நினைக்கிறீர்கள். அது அவருக்காக விதிக்கப்பட்டது. அதில் அவர் சரியாக வந்துட்டு செயல்பட்டு விட்டார், உச்சநிலைக்கு சென்று விட்டார். ஆனால் உங்களுக்காக விதிக்கப்பட்ட வாழ்க்கையை விட்டுவிட்டு பிறருக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது அதில் நெளிவு சுழிவுகள் உங்களுக்கு தெரியாமல் போகலாம், அதற்கான விடைகள் உங்களுக்கு தெரியாமல் போகலாம். அப்பொழுது நம் வாழ்க்கையை வீணாகிவிடும். அப்ப தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கான வாழ்க்கை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும், நமக்காக இறைவன் கொடுத்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். அதை தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல ஒவ்வொரு படிநிலையா கடந்து நம்ம முன்னேறுவதற்கு அது ஏதுவாக இருக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. பொதுவா பார்த்தீங்கன்னா செடியில பூக்கள் பூக்கின்றன. எந்த செடியாக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, அந்த செடியில இருக்க பூக்கள் பார்த்தீங்கன்னா பறிப்பதற்கு யாரும் இல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு அப்புறம் அது மண்ணுல விழும். மண்ணுல விழுகிறதும் பார்த்தீங்கன்னா இறைவனை அடைதல் தான். தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள், அது வீணாக போகவில்லை. புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் வியாபித்திருக்கிறார். எங்க? நீக்கமர சர்வ வியாபியாக அனைத்து இடங்களிலும் அவர் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பது உண்மை அப்படின்னு ஆணித்தனமா கூறுகின்றோம். அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த பூ கீழே விழுகுது அப்படின்னா இறைவன் திருப்பாதத்திலே தான் விழுகிறது. ஏன்? இறைவன் நீக்கமர நிறைந்திருக்கின்றார். அப்ப எந்த பூவும் என்ன ஆகிறது இல்லைன்னா நம்ம சொல்ற மாதிரி தேவையில்லாததாக ஆவதில்லை. அது தனது இலக்கை தான் அடைகிறது. மண்ணில் விழுகிறது, மண்ணும் சிவமயமே. கல்லில் விழுகிறது, கல்லும் சிவமயமே. தண்ணீரில் விழுகிறது, தண்ணீரும் சிவமயமே. அப்ப அதுவும் எங்குதான் வருகிறது? முதிர்ந்த நிலையிலே இறைவன் பாதத்தை வந்து சரணடைகிறது. அதுல எந்த சந்தேகமும் இருக்கிறதா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுல சந்தேகம் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாமே சிவம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்திருக்கிறோம். அப்படிங்கும் போது அதை நம்ம எடுத்துக்கலாம்.
இது எப்பன்னா வாழ்க்கையில எல்லா படிநிலைகளையும் கடந்து கடந்து ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு வரும் பொழுது மனிதன் இறைவனின் தத்துவத்தை உணர்ந்து கொள்கிறான். சின்ன குழந்தையா பிறக்கிறோம், அதே போல வளர்ந்து வளர்ந்து வயோதிக பருவம் வரும்போது கடைசியில எல்லாருமே உணர்ந்துருவாங்க. வெளியே வந்து தன்னை நாத்திகரா காட்டி கொண்டாலுமே கூட அடிப்படையிலே அந்த இறை சக்தியை பற்றிய எண்ணம் இறுதி காலகட்டத்தில் அவர்களுக்கு வந்து விடுகிறது. அல்லது தன்னை யாராவது படைத்திருக்க வேண்டுமா, அல்லது எந்த ஆற்றல் படைத்தது, அந்த ஆற்றல் அப்படின்னு நினைக்கும் பொழுதே அது நாம் சொல்கின்ற அந்த இறைத்தன்மையை குறிப்பதாக ஆகிவிடுகிறது. அப்படிப்பட்ட சமயத்தில் அது உதிர்கிறது அப்படிங்கும் போதும், எப்ப செடியிலிருந்து உதிர்கிறது அப்படிங்கிற போல நாம் இந்த உடலை விட்டு நீங்கும் போது இயல்பாக எங்கு செல்கின்றோம் அப்படின்னா இறைவன் திருப்பாதத்திற்குத்தான் செல்கின்றோம். பூக்கள் மண்ணில் விழுவது போல இந்த உடலை விட்டு உயிர் பிரியும் பொழுதும் இந்த உயிர் எங்கு செல்கிறது? இறைவன் திருப்பாதத்திற்குத்தான் போது. மாற்று கருத்தை நீங்க கொள்ள வேண்டாம். அதுல ஆன்மீகவாதி தான் அங்க போறாங்க, நாத்திகவாதி அங்க போறதில்ல. அப்ப எல்லாருமே இறைவன் திருப்பாதத்துக்கு தான் போறாங்க. மீண்டும் பல பிறவிகளை எடுக்கிறார்கள். ஆனா இதுல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. நல்ல வாசனையான மலர் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது அப்படிங்கும் போது அது இயற்கையிலே கீழே விழுகாம சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை பறிச்சு மாலையாக தொடுத்து இறைவன் பாதத்திலே கொண்டு போய் சமர்ப்பணம் செய்கிறார்கள். இறைவன் பாதத்திலே சமர்ப்பணம் செய்கிறார்கள். எந்த இறைவன்? நம்ம ஆலயங்களாக கட்டி அதிலே இறைவன் விக்கிரகத்தை நிறுவி இருக்கிறோம் அல்லவா, அந்த இறைவனுக்கு கொண்டு போய் சாற்றுகிறார்கள். அப்ப இதுவும் இறைவனை சார்தல் தான். இது எப்படி நடக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நமது குருமார்கள் அவர்களுக்கு அந்த வழி தெரியும் அல்லவா, நம்மை எப்படி இறைவனை நோக்கி செலுத்த வேண்டும் என்ற அந்த ஒரு பெரிய வித்தை அறிந்தவர்கள் குருமார்கள். அவங்க என்ன பண்றாங்க, நம்மளை மாதிரி இருக்கிற ஒன்றுத்துக்கும் ஆகாதவங்களையெல்லாம் எடுத்து எடுத்து ஒரு மாலைச்சரமாக தொடுத்து, தன்னோட சீடர்களை எல்லாம் ஒரு மாலைச்சரமாக தொடுத்து, அதாவது அவர்களை பக்குவப்படுத்தி நேராக இறைவனுக்கு கொண்டு போய் அணிவிக்கிறார்கள். அதாவது நமக்கு இறைவனை அறிவிக்கிறார்கள். இப்படி வந்துட்டு போனா இறைவனை நீ உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு. அப்ப வயதாகி அல்லது தனது பருவம் முடிந்த நிலையில் பூக்கள் கீழே விழுந்தாலும் அது இறைவனை அடைதல் தான். சர்வவியாபியாக இறைவன் இருக்கின்றார். குரு அறிந்த இறைவன், அவர் தனது யோகத்தின் மூலமாக தனது பயிற்சியின் மூலமாக இறைவனை அறிந்திருப்பார் அல்லவா. அப்படி அவர் உணர்ந்ததை நமக்கு எடுத்து சொல்லி ஒரு மாலையாக நம்மை தொடுத்து கொண்டு போய் இறைவனின் அந்த திருமேனியை தீண்டும் வகையிலே நம்மை அங்கு அணிவிக்கின்றார். அப்படிங்கும் போது நாம் அங்கு இறைவனை உணர்கின்றோம், நாம் இறைவனின் திருப்பாதத்தை அடைகின்றோம். இரண்டுமே என்ன அப்படின்னா இறைவனை அறிதல் தான். தெளிவா புரிஞ்சுக்குங்க. ஒன்னு, காலம் தாழ்த்தி தனது அந்த உயிர் வந்து உடலை விட்ட பிறகு இறைவனை சென்றடைவது. இன்னொன்னு, குருவாகப்பட்டவர் அதை பக்குவமாக பறித்து எப்ப அந்த இளமை இருக்கும் பொழுதே, அந்த பூக்கள் வாடாத பொழுதே, அந்த பூக்கள் காயாத பொழுதே, நல்ல வாசனையாக இருக்கும் பொழுதே எடுத்து மாலையாக தொடுத்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்கின்றார்.
அப்ப என்னன்னா, இறைவனின் மீது தீண்டக்கூடிய அந்த பூக்கள் பலகாலம் இறைவனுடனே இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். வாழும் பொழுதே இறைவனை உணர்ந்து இருத்தல் அப்படிங்கிறது அதற்கு பொருள். இன்னொன்னு என்ன, இந்த உடல் உயிரை விட்டு நீங்கி இயல்பாக இறைவன் திருப்பாதத்திற்கு போதல். இதுல அதிகமான இன்பத்தை நுகர்வது யார் அப்படின்னா, வாழும் காலத்திலே இறைவனை உணர்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த குருவின் துணை கொண்டு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நேரா இறைவனின் பாதத்திற்கு செல்லக்கூடிய வழியை அறிந்து கொள்கின்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னும் சில பேருக்கெல்லாம் குடுப்பனை இருக்கும், காத்து வேகமா அடிக்கும். இந்த ஆலயங்களுக்கு பக்கத்துல இருக்க கோவில்ல, ஆலயங்களுக்கு பக்கத்தில் இருக்க செடிகள்லாம் இருக்கு இல்லையா, அதுல பூத்து நிறைய பூக்கள் இருக்கும். காத்து நல்ல வேகமா அடிக்கும். அந்த பூக்கள் அந்த செடியிலிருந்து விடுபட்டு நேரா இறைவனின் சன்னதிக்கு போகும். அதெல்லாம் பெரிய கொடுப்பனை. இப்ப என்னன்னா, குருவும் இல்லை, வயதாகி இறக்கவும் இல்லை, ஆனா இயல்பாவே அந்த மலர்ந்த நிலையில் இருக்கும் போது காற்றின் வேகத்தால் அந்த செடியை விட்டு பிரிந்த பூ எங்கு செல்கிறதுனா இறைவன் திருப்பாதத்திற்கு ஒரு சில பூக்கள் போகும், ஒரு சில பூக்கள் போகும். இதெல்லாம் முன்வினையின் காரணமாக, திருவருள் காரணமாக. குருவும் இல்லை, வயதாகி விழுகவும் இல்லை, தன்னுடைய இளமை காலத்திலே தன்னை இறைவன் எப்படி ஆட்கொண்டார் என்பது தெரியாமலேயே இறைவன் மீது அன்பு செலுத்துதல், அவர் திருவடியை அடைதல் அப்படிங்கிறது இது ஒரு சிலருக்கு நிகழ்கிறது. இதை நிறைய ஞானியர்களும் எடுத்து கூறியிருக்கிறார். இயல்பாகவே அவர்களுக்கு வந்து அந்த திருவருளின் காரணமாக இறைவன் மீது எப்போதுமே ஒரு பற்றுடனே அவர்கள் இருப்பார்கள். பிறந்ததிலிருந்தே அல்லது ஒரு பக்குவ நிலைக்கு வந்ததுக்கப்புறமே சிவசிவா சிவசிவான்ட்டு ஐயனோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கு அந்த வழியை சூக்ஷமமாக இறைவனே குருவாக இருந்து, யார் சிவபெருமானே குருவாக இருந்து அதை அறிவிக்கவும் செய்கின்றார். அப்ப இந்த இடத்தில் நடப்பதையெல்லாம் முத்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறர் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணமே வராது. அவரை போல் நான் வாழ வேண்டும், இவரை போல் நான் வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் ஒருவருக்கு வரவே வராது. மாறாக எனக்கு இறைவன் என்ன வாழ்க்கையை கொடுத்தாரோ அதை வாழ முற்படுகின்றேன் அப்படிங்கிற எண்ணம் வரும் பொழுது ஆழ்ந்த சிந்தனை வரும். எனக்கு இறைவன் என்ன வாழ்க்கையை கொடுத்தார், எதற்காக இந்த வாழ்க்கையை கொடுத்தார், இந்த வாழ்க்கையின் சூட்சமம் யாது, இதை பற்றியெல்லாம் அறிந்து கொள்வதற்குத்தான் தியானமும் தவமும் உதவுகின்றன. அப்ப தியானமும் தவமும் நாம செய்ய முடியுமா? குரு மூலமாக செய்யலாம். தாமாக செய்வதற்கு திருவருள் கருணை வேண்டும். இந்த இரண்டும் கிடைக்க பெற்றவர்கள் வாழும் பொழுதே இறைவனின் அந்த பொற்பாதத்தை அடையக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள். இதில் நாம் எங்க இருக்கோம், எந்த நிலையில இருக்கோம், அதுதான் பெரிய கேள்வி. அதை நம்ம கடந்து வர்றோம் அப்படிங்கும் போது ஒரு பெரிய படிநிலையை நாம் தாண்டி செல்கின்றோம் என்பதுதான் உண்மை. அந்த உண்மையை உணர்ந்தவர்கள் இறைவனை அடைவதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறார்கள்.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. உங்களுக்கு நல்லாவே தெரிந்திருக்கும் நண்பர்களே, கடவுள் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தூய்மையாக எந்த இடம் இருக்கோ அங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. தூய்மையாக எந்தெந்த இடமெல்லாம் இருக்கும்? நம்ம கோவிலை தூய்மையாக வச்சுக்குவோம், வீட்டை தூய்மையாக வச்சுக்குவோம், பூஜை அறையை தூய்மையாக வச்சுப்போம், எல்லா இடத்தையும் தூய்மையாக வச்சுப்போம். எல்லா இடத்துலையும் இறைவன் இருப்பார். எங்கெங்கெல்லாம் தூய்மையாக இருக்கோ எல்லா இடத்துலையும் இறைவன் இருப்பார். அதில் மாற்றுக்கிறது இல்லை. எம்பெருமான் சிவபெருமான் அவராக வந்துருவார். தூய்மையாக இருக்க இடத்துல வந்துட்டு அவராக வந்துருவார். ஆனால் நம்ம மனசு மட்டும் சுத்தமாக இருக்கிறது இல்லை. எந்த இடம் சுத்தமாக இருக்கணுமோ அந்த இடம் சுத்தமாக இருக்கிறது இல்லை. மாறா பார்த்தீங்கன்னா மீதி இருக்க எல்லா இடத்தையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோம். சிவபெருமான் உங்கள் வீட்டில் இருக்கணுமா, கோவிலில் வரணுமா, இல்லை உங்கள் உள்ளத்தில் வரணுமா அப்படிங்கிறதான் இப்போ முதல் கேள்வி. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டா வீட்டுக்கு வந்துடுவார். கோவிலை சுத்தமாக வச்சுருந்தா கோவிலில் இருப்பார். இல்லை நீங்கள் எந்த பொருளை சுத்தமாக வச்சுருந்தாலும் அதில் இருக்கார். என்ன சொல்லப்போனால் எல்லா இடத்துலையும் இருப்பார். இருந்தாலும் மாசு படிந்த இடத்தில் அவர் வெளிப்படுவதில்லை. அப்படி சொல்லப்போனால் நம்ம மனசு சுத்தமாக இருக்கா அப்படிங்கிற கேள்வியை கேட்கணும். அந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்ட தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க. உங்க மனதானது சுத்தமாக தூய்மையாக இருக்கிறது என்றால் அங்கேயும் இறைவன் வெளிப்படுகின்றார். இல்லாத பட்சத்தில் நம்ம வேணா சொல்லிக்கலாம், எனக்குள்ள இறைவன் இருக்கார், எனக்குள்ள இறைவன் இருக்கார். அவர் வெளிப்படுவதே இல்லை. அப்ப சுத்தமா வச்சுக்க என்ன செய்யணும்? அதுதான் இங்க பெரிய கேள்வி. இப்ப மனசு அப்படிங்கிறது எண்ணங்களால் சூழப்பட்ட ஒரு விஷயம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எண்ணங்கள் வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதில் ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிக்கும்னு வச்சுக்கங்களேன். ஒரு மாசு வந்து ஃபார்ம் ஆகிக்கும். அப்போ மனசு சுத்தமாக இருக்காது. எண்ணங்கள்னா எப்படி சொல்கிறது? இது கூட எண்ணம் தான். நான் ஆன்மீகத்தில் வந்துட்டு பெரிய ஆளாக வரணும், இறைவனை வந்து நேசிக்கணும், இறைவனோடு கலந்துடணும் அப்படிங்கிறது எண்ணம் தான். நான் பொருள் சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணுங்கிறது எண்ணம் தான். ஒருத்தரை வந்து அவரோட நிலையிலிருந்து இறக்கணும், அவருக்கு என்னென்ன கெடுதல் பண்ணணும் இப்படின்னு நினைக்கிறது எண்ணம் தான். எல்லாமே எண்ணங்கள் தான். எண்ணங்களால் தான் மனிதன் செயல்படுகின்றான். அப்போ அந்த எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் மனதானது சுத்தப்படுத்தப்படுகின்றது. ஞானிகள் கூறுவது அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணங்கள் இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த இடமானது சுத்தமாகின்றது. எந்த இடம்? மனதானது சுத்தமாகின்றது. எப்படி எண்ணங்கள் இல்லாமல் இருக்கும்? நம்ம தான் தியானம் பண்ண சொல்கிறோம், யோகம் பண்ண சொல்கிறோம், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறோம்ல. இதுலேருந்து எண்ணங்களை குறைத்துக்கலாம்ல. ரொம்ப எளிதாக சொல்லிடலாம். அதுவே ஒரு ப்ரெஷராக மாறும். ஏன்னா குரு சொல்லுவாங்க, இதை பண்ணும்போது உங்களுக்கு இதெல்லாம் குறையும் அப்படின்னு. ஆனால் நம்ம குறைஞ்சிருக்காது. ஆனால் குருக்கிட்ட ஆமா குருவேன்னு தான் சொல்லி ஆகணும். அப்போ அதுவே ஒரு அழுத்தத்தையும் ஒரு எதிர்மாறான ஒரு எண்ணத்தையும் உண்டாகிவிடும். என்ன நம்மளுக்கு அது பலித்தமாகலையே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது உண்டாகிவிடுகிறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே மனதானது பல எண்ணங்களால் சூழப்பட்டு மாசு படிந்ததாகவே காணப்படுகின்றது. இப்போ மாசுலேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது? ஏன்னா நம்ம இப்போ மனதை சுத்தப்படுத்தி ஆகணும். சுத்தப்படுத்தலைன்னா அங்கே இறைவன் வெளிப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்போ ரொம்ப தெளிவான விஷயம், எந்த இடத்துல அன்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கோ, அன்புனா எப்படி, that is an unconditional love அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிபந்தனைகளற்ற அன்பு. அது மனதில் வந்துட்டு அதிகமாக இருக்கும் போது தான் அந்த இடம் சுத்தமாகும். அன்கண்டிஷனல் லவ் எப்போ வரும்? ஒருத்தர்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது, இவரால் இது நடக்கும் அதனால் நான் இவர் மேலே பாசம் வைக்கிறேன்னு இருக்கக்கூடாது, நான் வந்துட்டு இப்போ பிக்ஷை போட்டேன் அப்படின்னா திரும்பி எனக்கு அது வரும் அப்படிங்கிற எண்ணத்தோட பிக்ஷை போடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிட்டு போகலாம். That is called an unconditional love. அதைத்தான் நம்ம அந்த சுத்தமான அன்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் எப்போ வரும்? எதிர்பார்ப்பு இல்லாமல், இதை செய்தா இது வரும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இல்லாமல் வைக்கிறணும். அப்போ தான் இதெல்லாம் வரும். பற்று அற்ற நிலை. பற்று அற்ற நிலை, ஒருத்தரை அது ஒரு என்ன சொல்றது, இவரை சார்ந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். பற்றுனா எந்த பொருள் மேலேயும் பற்று இருக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ என்ன சொல்ல வர்றோம், இப்போ நீங்கள் ஒரு பெண்ணு வாங்கியிருக்கீங்க, அந்த பேனா என்னது அப்படிங்கும் போது அது மீது ஒரு பற்று வந்துடுது. அந்த பேனால ஒரு நிப்பு உடஞ்சா கூட மனசு அழுந்தும், அவ்வளோதான், அந்த இடம் அசுத்தமாகி விடுகிறது. ஒரு தங்க காசு வாங்குறீங்க, இல்லை தங்க செயின் வாங்குறீங்க, இது எனக்காக வாங்கியிருக்கேன், நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போதே அது மீது ஒரு பற்று வந்து விடுகிறது. அதில் ஒரு சின்ன கண்ணி வந்துட்டாலும் அன்னைக்கு பொழுதே போயிடும், அவ்வளோதான். அதுதான் மாசு மனசில். இந்த மாதிரி நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம், உயிருள்ள பொருட்கள் மீது, உயிரற்ற பொருட்கள் மீது நீங்கள் எதை வேணாலும் வச்சுக்கலாம். அது மீது நீங்கள் உரிமை கொண்டாடும் போது, அந்த உரிமையில் ஏதேனும் பங்கம் ஏற்படும் போது மனசானது பதைப்பதைக்கின்றது, எண்ணங்களால் சூழப்படுகின்றது. இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னு எண்ணங்களால் சூழப்படுகின்றது. அப்படி சூழப்படும் போது மனதானது அசுத்தமாகின்றது. அசுத்தம்னா என்ன சொல்றோம்னா மாசுபடுகிறது. அப்ப உள்ள இருக்க இறைவன் நமக்கு தெரிவதில்லை, அன்பின் வடிவானவர் நமக்கு தெரிவதில்லை, அவர் வெளிப்படுவதில்லை. அப்ப என்ன செய்யணும்? அந்த பற்றில்லா நிலைக்கு நாம் போக வேண்டும். பற்றுனா எதுவுமே நிரந்தரம் இல்லை, எதுவுமே என்னதில்லை இந்த உலகத்துல, எல்லாமே இறைவன் தான். அப்படிங்கும் போது என்னதுன்னு நான் நினைச்சு என்ன பண்ண போறேன்? ஏதாச்சும் ஒரு விஷயத்த நிரந்தரமா உங்களுதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த உடம்பு உங்களுக்கு நிரந்தரமா? இல்லை உங்க அம்மா உங்களுக்கு நிரந்தரமா? அப்பா உங்களுக்கு நிரந்தரமா? இல்லை வீடு உங்களுக்கு நிரந்தரம்? ஏதாச்சும் ஒன்று நிரந்தரம் அப்படின்னு ஒன்று சொல்லுங்க. நிரந்தரம்னு எதையும் சொல்லவே முடியாது. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எல்லாமே மாறி போயிடும். நிரந்தரமா உங்களோட இந்த உடம்பே இருக்காது அப்படிங்கும்போது வேற எது நிரந்தரமா இருந்துற போகுது? இது புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது கஷ்டம்தான். எனினும் ஆன்மீகத்தில் இறைவனை உணர வேண்டும் என்று நினைத்தால் இந்த மாதிரியான பற்றுகளிலிருந்து நாம் முதலில் வெளியே வரணும். ஆசை பாசங்கள், இது என்னது, என்னால் தான் நடக்குது, நாளைனா ஒன்றுமே நடக்காது, நாளைனா இந்த உலகமே சுத்தாது, இப்படிங்கிற மாதிரி எண்ணமெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எதுவுமே நடக்காது. அதாவது ஆன்மீகத்தில் அடுத்த நிலைக்கு நம்ம போக முடியாது. அதுக்குன்னு எல்லாத்தையும் உடனே தூக்கி எறிஞ்சிருங்கன்னு இல்லை, படிப்படியாக உணர வேண்டும், படிப்படியாக அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த இடத்துல.
அப்படி தெரிஞ்சுக்கிட்டு வர்றோம் அப்படின்னா மனசில் இருக்க மாசானது நீங்கும், உள்ளத்தில் அந்த தூய்மையான அன்பானது வெளிப்படும், அந்த பேரானந்தமானது வெளிப்படும். அதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இறைவனை உணரக்கூடிய நிலையானது ஏற்படும். அப்போ நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, மனதினுள் மாசு அதிகமாக இருக்கிறது, பற்று அதிகமாக இருக்கிறது, எண்ணங்களால் அதிகமாக சூழப்பட்டு இருக்கு அப்படின்னாலும் நீங்கள் போய் உட்காந்துட்டு லட்சம் மந்திரம் சொன்னாலும் சரி, பால் அபிஷேகம் தேன் அபிஷேகம்னு கொண்டு போய் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் சரி, எல்லாமே வீண்தான், எல்லாமே வீண்தான். எதுவுமே எதிர்பார்க்கல. இறைவா நீ எனக்கு இதை கொடு, முக்தியை கொடுன்னு கூட கேட்கக்கூடாதான். புரியுதுங்களா? எனக்கு முக்தியை கொடுன்னு கூட கேட்கக்கூடாது. ஏன்னா அதுவே ஒரு எண்ணமாக மாறி விடுகிறது. நீ எனக்கு கொடுக்கணும், அதனால தான் நான் இதை செய்கிறேன் அப்படிங்கும்போது கிவ் அண்ட் டேக் பாலிசியில் வந்துடுது. நம்ம ஒன்றும் ட்ரேடிங் பண்ணல அந்த இடத்துல, நீ இதை கூட அதை கொடுன்ட்டு கிடையாது. அந்த நினப்பு கூட இல்லாமல் உன் மேலே நான் அன்பு வைக்கிறேன். யார் மேலே? சிவபெருமான் மீது அன்பை வைக்கின்றோம், அந்த எல்லையில்ல ஆற்றலின் மீது அன்பை வைக்கின்றோம். அப்படிங்கும் போது தான் அந்த மனசானது தூய்மை அடைகின்றது. இதுக்கு மூச்சு பயிற்சி செய்யணும், யோகம் செய்யணும், நிறைய விஷயம் சொல்லப்படும். அதெல்லாம் ஒவ்வொரு வழி. ஆனால் அந்த மூச்சு பயிற்சியும் தொடர்ந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு போனீங்கன்னா பரவாயில்ல. ஒரு காலத்தில் சளிப்பு ஏற்பட்டு விட்டிங்கன்னா இதுவரைலாம் அடக்கி வச்ச மனசானது பார்த்தீங்கன்னா வெட்டிச்சு செதறிச்சுன்னா அதை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அது குருகள் ஏற்கனவே அறிவுரையும் பண்ணுவாங்க. முறையான பயிற்சி தேவை, ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்லை. இன்னொரு பகுதியில் அன்பு வைக்கிறது, இறைவன் மீது அன்பு வைத்தல் அப்படின்றது, இறைவன் மீது அன்பு வைத்தல் அப்படிங்கிறது அதுவும் அப்படித்தான். நம்பினா உண்மையாக நம்பணும். உறவுகளை எப்படி சொல்கிறோம்? நம்பினா உண்மையாக நம்பு, அப்போ தான் வாழ்க்கை இனிமையாக இருக்கணும். அதே போல தான் இறைவனை நம்பினால் உண்மையாக இருங்கள். எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலும் தாங்கணும். இன்னொன்று சொல்லப்போனால் இறைவன் மீது அன்பு வைத்ததுக்கப்புறம் உங்களுக்கு கஷ்டம் ஏது, நஷ்டம் ஏது? அந்த உண்மையான அன்பு வச்சுட்டீங்கன்னா இரவு பகல் ஏற்படாத அந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு இரவும் தெரியாது, பகலும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம் இருக்கும் பொழுது அது ஒரு பேரானந்த நிலையாக இருக்கும். அந்த சிவத்தில் நாம் இருப்போம். அதைத்தான் குறிப்பிட வருகின்றேன் நண்பர்களே. புரிஞ்சுக்குங்க, எல்லாத்துக்கும் காரணம் எண்ணங்கள். நம்ம மனசு நம்மளை டீவியேட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கும். அதில் எல்லாம் இருந்து கொஞ்சம் அப்படியே படிப்படியாக விலகி வந்துட்டோம் அப்படிங்க போது உன்னதமான நிலையானது எளிதில் ஏற்படும். அது நமக்கு வசப்படும். நண்பர்களே, அடியார்களே, பற்றிக்கொள்வோம் இறைவனை, இறுக பற்றி கொள்வோம். எது நடந்தாலும் நீதான்ப்பா அப்படின்னு நினச்சதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணாலும் ஏற்றுக்கணும். அதுதான் இந்த இடத்துல உன்னதமான பக்தியாக இருப்பதற்கு வழி. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.